விஜய் எதற்கு கட்சி ஆரம்பித்தார் என்று தெரியவில்லை. அதை அவரிடமே கேட்டு சொல்லுங்கள். தவெகவினர் சிலர் சிறுபிள்ளைத்தனமாக, அதாவது வடிவேலு படத்தில் வருவது போல நானும் ரவுடிதான் அப்படின்னு சொல்றது போல நடந்து கொள்கிறார்கள். கரூர் விவகாரத்தில் முதல்வர் பெருந்தன்மையாக நடந்து கொண்டார் என மக்கள் கூறுகின்றனர். ஆனால் முதல்வரின் செயலை சிறுமைப்படுத்த நினைப்பவர்கள் சிறுமைப்பட்டு போவார்கள் அப்படின்னு சபாநாயகர் அப்பாவு கூறியிருக்கிறார். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் விஜய் கட்சியே இருக்காது. அவர் திரும்பவும் படம் நடிக்க போயிடுவார். தியேட்டர்கள் எல்லாமே திமுக கையில் இருப்பதால் அதுவும் முடியாது அப்படின்னு முன்னாள் அதிமுக அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. திமுக தவெகவுக்கு இடையே தான் போட்டியே. வருகிற சட்டமன்ற தேர்தலில் தவெக வருகை புரிவதால் அதிமுகவுக்கு மூன்றாவது இடம்தான் கிடைக்கும் அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் பேசி கொண்டு வராரு. புதிதாக கட்சி ஆரம்பித்த சிலர் நம் கட்சியை அழிக்க நினைக்கிறார்கள். அது எந்த கொம்பனாலும் தொட முடியாது அப்படின்னு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் பேசியிருக்கிறார். கரூர் விவகாரத்தில் அரசு நடத்தும் விசாரணையில் சந்தேகம் ஏற்படுகிறது என்றால் அரசின் மீது, அதாவது முதலமைச்சர் மீது நம்பிக்கை இல்லை என்று தானே அர்த்தம். உச்ச நீதிமன்றம் சொன்னது மட்டுமல்ல, மக்களுக்கும் அரசின் மீது நம்பிக்கை மண்ணுக்குள் புதைந்து விட்டது. இது திமுக அரசுக்கு தெரியவில்லை என்றால் 2026இல் மக்கள் அதனை தெரிய வைப்பார்கள் அப்படின்னு தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேற்று பேசியிருந்தார். தவெக நடத்திய பொதுக்கூட்டத்தில் விஜய் அவர்கள் பேசியிருந்தார்.